எல்லாருடைய எண்ணமும் சென்னையில் ஒரு சொந்த வீட்டு மனை வாங்கணும், அதுவும் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு சைட்டை தான் நம்ம Thanigai estate and construction பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சைட்டை கொடுத்துருக்காங்க. எந்த இடம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பெரிய வெப்பத்தூரில் தான் அந்த இடம் போட்டிருக்காங்க. On road bus route site. நம்ம சைட்டு வாசலில் பஸ்ஸு போகும். நம்ம சைட்டு ரொம்ப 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 அருமையாக இருக்கும். இந்த சைட்டு எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி டு அண்ணாமலைச்சேரி போகும் ரூட்டில் போட்டிருக்கோம். இதில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 525 ரூபா மட்டும்தான். ஏன்னா லோ பட்ஜெட்டில் எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த லோ பட்ஜெட்டை நம்ம தணிகை நமக்காக போட்டிருக்காங்க. ஏன்னா தணிகையில் சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை பட்ஜெட் தான் போட்டிருந்தாங்க. எப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 1200 ரூபா, 2200 ரூபா, 2600 ரூபா, ஒரு 5000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. எல்லாமே ஹை பட்ஜெட்டில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ கஸ்டமர் எல்லாருமே ஹை பட்ஜெட்லேயே போடுறீங்க, லோ பட்ஜெட்டில் போட்டால் இல்லாதப்பட்டவங்களும் கூட வாங்குவாங்களே அப்படின்னு சொன்னதுனால இதில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 525 ரூபா மட்டும்தான். ஒரு 600 சதுரடி வாங்குற மாதிரி இருந்தால் 3,15,000 மட்டும்தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்குள்ளே ஃபுல் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா எல்லாமே ஃப்ரீ வரும். அப்படி இல்லை என்னால் 1 மந்தில் பண்ண முடியாதுன்னா நான் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் இஎம்ஐயும் கொடுத்துருக்காங்க. 1 இயர் இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு நம்மளுக்கு 550 ரூபா வரும். இதில் ஒரு நீங்கள் ஆஃப் அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருந்தால், அதான் 1,65,000 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ வரும். இல்லை அப்படின்னாக்கா என்னால் 1 இயரும் பே பண்ண முடியாது அப்படின்னா 2 வருஷம் இஎம்ஐயும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டில் 2 வருஷம் இஎம்ஐனா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 575 ரூபா வரும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்குற மாதிரி இருந்தால் 3,45,000 ரூபா வரும். இதில் ஒரு ஆஃப் அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் 1,72,000 பே பண்ணுற மாதிரி இருந்தால் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். ஸோ இதில் இல்லாதப்பட்டவங்களும் கூட ஒரு சொந்த இடம் வாங்கணும்னு சொல்லி 1 வருஷம் இஎம்ஐயும் 2 வருஷம் இஎம்ஐயும் நம்ம தணிகை கொடுத்துருக்காங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட்டை பாருங்கள்.